எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, kannadi valayal அணிவது ஏன், கண்ணாடி வளையலின் மகத்துவம் பற்றி தான் சொல்ல போகிறேன். பொதுவாக கண்ணாடி வளையல்கள் என்பது இந்த காலத்து பெண்களிடம் ஃபேஷன் இல்லை அப்படிதான் கருதப்படுது. இந்த கண்ணாடி வளையல்கள் பழங்காலத்து பாட்டிங்க தான் இதை போடுவாங்க அப்படின்னு நவநாகரிக பெண்கள் நினைக்கிறாங்க. இப்பெல்லாம் பிரேஸ்லெட்டு, பிளாஸ்டிக் வளையல்கள், மெட்டல் வளையல் போன்ற பல்வேறு புதுமைகள் வந்துட்டனால பெண்கள் கண்ணாடி வளையலை முற்றிலுமாக மறந்துடுறாங்க. ஆனால் இந்த கண்ணாடி வளையலை அணிவதையெல்லாம் எல்லா வளையலையும் தவிர்ப்பது நல்லதில்லை. கண்ணாடி வளையல்களின் அற்புதங்கள் பற்றி நான் சொல்கிறேன். கண்ணாடி வளையலில் தேவி தத்துவம், சாத்வீகத்தன்மை மற்றும் சைதன்யம் நிரம்பியுள்ளதாமா. அவை சூழ்ந்துள்ள சாத்வீக சைதன்ய அதிர்வலைகளை ஈர்க்குமாமா. கண்ணாடி வளையல்களின் ஓசை தீய சக்திகளை விரட்டியடித்து தேவியின் அருள் கிடைக்க உதவுது. அந்த வளையல்களை அணிந்திருக்கும் பெண்ணின் மீது விழும் கெட்ட பார்வையும் திருஷ்டி கெட்ட சக்திகளையும் அழிக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு அவசியம் கண்ணாடி வளையல்கள் போடணும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு, சீமந்தம் போன்ற சடங்குகள் வைப்பது முற்காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த விழாவில் பிரதானமான அம்சமே கருவுற்றிருக்கும் பெண்ணுக்கு வளையல்கள் அடுக்குவது மட்டுமின்றி அந்நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் எல்லா வயது பெண்களுக்கும் வளையல்கள் கொடுக்கறதா. கர்ப்பிணி பெண்களுக்கு கண்ணாடி வளையல்கள் அவசியம் என கூற காரணம் என்னன்னா, நிறைமாத பெண்மணி மெல்ல நடந்து வரும் உடல் வாகை கொண்டிருப்பாங்க. அவங்க கன்சீவாக இருக்கிறதுனால ரொம்ப வேகமாக நடக்க முடியாது இல்லையா? அதனால அவங்க வரும்போது முன்னே பின்னே அக்கம் பக்கத்துல போறவங்க அவங்க வருவதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாம ஒதுங்கி செல்லணுமாமா. அதுக்கு தான் அந்த கண்ணாடி வலையை போட்டுருக்காங்க. அந்த வலையோசை கேட்டு அவங்களே ஒதுங்கி போகணுமா. இளம் பெண்களின் பாதுகாப்புக்கு அவசரம்னு சொல்றாங்க. பொதுவாகவே பெண்கள் இப்படி கண்ணாடி வளையல்களை அணிவது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அம்சமாகவே இருந்து வந்திருக்குது. விதவிதமான வளையல்கள், கங்கன் எனப்படும் வளையல்கள் கன்னி பெண்களுக்கும் சுமங்கலிக்கும் ஒருவித முக்கிய ஆபரணம். பழங்கால முதல் வளையல்கள் கண்ணாடி சங்கு, தந்தம், அரக்கு போன்ற பல பொருட்களால் செய்யப்பட்டு வந்துள்ளது. உடைந்த வளையலை போடக்கூடாது. உடைந்த வளையலை போட்டால் கெட்டதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் கண்ணாடி வளையல் லேசாக உடைந்திருந்தாலோ கீறல் விழுந்திருந்தாலோ அணியக்கூடாது. ஏன்னா அது காயம் ஏற்படுத்திடும். அது இல்லாமல் இந்த விரிசல் மூலமாக தீய சக்திகள் வந்து உடலில் புக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குதாமா.
பச்சை நிற வளையல்கள் தேவியின் தத்துவமா. இதை அணிவதன் மூலமாக பெண்ணின் உடலில் சந்தோஷம் பரவுமா. மேலும் பச்சை நிறம் ஒரு பெண்ணின் கற்பு நிறத்தை குறிக்குதாம். சிவப்பு நிறம் கெட்டதை அழிக்கும் சக்தியையும் நல்லவற்றை அதிகம் கிரகிக்கக்கூடிய சக்தியும் கொண்டதாம். சில ஜிகுனா வேலைப்பாடுள்ள பச்சை சிவப்பு நிற வளையல்களை தெய்வீக அதிர்வலையில் கிரகிக்கும் சக்தி குறைவாக இருக்கிறதுனால இவற்றை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதா. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா kannadi valayal எதுக்காக போடுறாங்கன்னு? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.